முதல் வினா பாருங்க, நீல புத்தகம் வந்து பிரிட்டன். நீல புத்தகம் பிரிட்டன். அடுத்தது பச்சை புத்தகம் வந்து இத்தாலி, ஈரான். நீல புத்தகம் பிரிட்டன், பச்சை புத்தகம் வந்து இத்தாலி, ஈரான். அடுத்தது மஞ்சள் புத்தகம் பிரான்ஸ். மஞ்சள் புத்தகம் பிரான்ஸ். அடுத்தது ஆரஞ்சு புத்தகம் வந்து நெதர்லாந்து. ஆரஞ்சு புத்தகம் நெதர்லாந்து. அடுத்தது வெள்ளை புத்தகம் வந்து ஜெர்மனி, போர்ச்சுகல், சீனா. வெள்ளை புத்தகம் வந்து ஜெர்மனி, போர்ச்சுகல், சீனா. அடுத்த வினா, வெள்ளை அறிக்கை வந்து இந்தியா. நல்லா பார்த்துங்க, வெள்ளை புத்தகம்னா ஜெர்மனி, போர்ச்சுகல், சீனா. வெள்ளை அறிக்கைனா இந்தியா. அடுத்த வினா, தமிழ் சோலை யாருன்னா திருவிக்க. தமிழ் சோலை திருவிக்க. அடுத்தது இலக்கிய வேந்தர் யாருன்னா கால்டுவெல். இலக்கிய வேந்தர் கால்டுவெல். அடுத்த வினா, தற்கால தமிழ் உரைநடையின் தந்தை யாருன்னா ஆறுமுக நாவலர். தற்கால தமிழ் உரைநடையின் தந்தை வந்து ஆறுமுக நாவலர். அடுத்தது வசன நடை கைவந்த வள்ளலார் யாருன்னா ஆறுமுக நாவலர். வசன நடை கைவந்த வள்ளலார் யாருன்னா ஆறுமுக நாவலர். இது ரெண்டுமே ஒரு முக்கியமான கொஸ்டின், நல்லா பார்த்துங்க. அடுத்தது மாலைக்கண் வந்து வைட்டமின் ஏ குறைபாட்டால் ஏற்படுகிறது. மாலைக்கண் வந்து வைட்டமின் ஏ. அடுத்தது ரிக்கட்ஸ் வந்து வைட்டமின் டி. ரிக்கட்ஸ் வந்து வைட்டமின் டி. அடுத்தது மலட்டுத்தன்மை வைட்டமின் இ. மலட்டுத்தன்மை வந்து வைட்டமின் இ. அடுத்தது இரத்தம் உறையாமை, அது வந்து வைட்டமின் கே. இரத்தம் உறையாமை வந்து வைட்டமின் கே. அடுத்த வினா, பெரிபெரி அது வந்து வைட்டமின் பி டூ. பெரிபெரி வந்து வைட்டமின் பி டூ. அடுத்த வினா, பெல்லகரா மற்றும் மறதி நோய் வந்து வைட்டமின் பி த்ரீ. பெல்லகரா அதாவது மறதி நோய் வந்து வைட்டமின் பி த்ரீ. அடுத்த வினா, பெர்னீசியஸ் அனிமியா வந்து வைட்டமின் பி டுவெல். ஒரு முக்கியமான வினா, பெர்னீசியஸ் அனிமியா வந்து வைட்டமின் பி டுவெல். அடுத்த வினா, ஸ்கர்வி வந்து வைட்டமின் சி. ஸ்கர்வி வந்து வைட்டமின் சி. இது எல்லாமே ஒரு முக்கியமானது, நல்லா பார்த்துங்க. அடுத்த வினா, மனிதனின் குரோமோசோம்கள் எத்தனைனா நாற்பத்தி ஆறு. மனிதனின் குரோமோசோம்கள் வந்து நாற்பத்தி ஆறு. அடுத்த வினா, குரங்கின் குரோமோசோம்கள் வந்து நாற்பத்தி எட்டு. மனிதனுக்கு நாற்பத்தி ஆறு, குரங்குக்கு நாற்பத்தி எட்டு. அடுத்த வினா, உருளைக்கிழங்கின் குரோமோசோம்கள் வந்து நாற்பத்தி எட்டு. உருளைக்கிழங்கின் குரோமோசோம் வந்து நாற்பத்தி எட்டு. அடுத்த வினா, பல இ குரோமோசோம்கள் வந்து எட்டு. பல இ குரோமோசோம்கள் வந்து எட்டு. அடுத்த வினா, இது வந்து முக்கியமானது, இந்த அஞ்சுமே முக்கியமானதெல்லாம் பார்த்துங்க. ஐசோதெம்னா சம வெப்பக்கோடு. ஐசோதெம்னா சம வெப்பக்கோடு. இதே ஐசோக்ரைம்னா சராசரி சம வெப்பநிலை கோடு. ஐசோதெர்ம்னா சம வெப்பக்கோடு, ஐசோக்ரைம்னா சராசரி சம வெப்பநிலை கோடு. அடுத்த வினா, ஐசோகெல்லுனா சம சூரிய வெளிச்சக்கோடு. ஐசோகெல்னா சம சூரிய வெளிச்சக்கோடு.
அடுத்தது ஐசோபார்னா சம காற்றழுத்த கோடு. இது ஐசோபார்னா சம காற்றழுத்த கோடு. அடுத்த வினா, ஐசோஹைட்ஸ்னா சம மலையளவு கோடு. ஐசோஹைட்ஸ்னா சம மலையளவு கோடு. அடுத்தது ஐசெல்லோபார்னா சம காற்றழுத்த மாறுபாட்டு கோடு. ஐசெல்லோபார்னா சம காற்றழுத்த மாறுபாட்டு கோடு. இது ஆறுமே முக்கியமானது, நல்லா பார்த்துங்க. ஐசோதெம்னா சம வெப்பக்கோடு, ஐசோக்ரைம்னா சராசரி சம வெப்பநிலை கோடு, ஐசோகெல்னா சம சூரிய வெளிச்ச கோடு, ஐசோபார்னா சம காற்றழுத்த கோடு, ஐசோஹைட்ஸ்னா சம மலையளவு கோடு, ஐசெல்லோபார்னா சம காற்றழுத்த மாறுபாட்டு கோடு. அடுத்த வினா. அடுத்தது கண்டுபிடிப்புகளின் தொட்டில் வந்து சக்கரம். கண்டுபிடிப்புகளின் தொட்டில் சக்கரம். தமிழ் நாடக தந்தை யாருன்னா பம்மல் சம்பந்த முதலியார். தமிழ் நாடக தந்தை வந்து பம்மல் சம்பந்த முதலியார். அடுத்தது சிறுகதை தந்தை வந்து வ வே சு ஐயர். சிறுகதை தந்தை வந்து வ வே சு ஐயர். சிறுகதை மன்னன் யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வினா, நாடக மறுமலர்ச்சி தந்தை வந்து டி கே சி. நாடக மறுமலர்ச்சி தந்தை வந்து டி கே சி. அடுத்த வினா, தனித்தமிழ் இயக்க தந்தை வந்து மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்க தந்தை வந்து மறைமலை அடிகள். அடுத்த வினா, தமிழ் நாட்டுப்புற பாடலின் தந்தை வந்து வானமாமலை. தமிழ் நாட்டுப்புற பாடலின் தந்தை வந்து வானமாமலை. அடுத்த வினா, ஒப்பிலக்கணத்தின் தந்தை வந்து கால்டுவெல். ஒப்பிலக்கணத்தின் தந்தை கால்டுவெல். அடுத்தது தமிழ் உரைநடை தந்தை வந்து வீரமாமுனிவர். தமிழ் உரைநடை தந்தை வந்து வீரமாமுனிவர். அடுத்த வினா, தமிழர் தந்தை வந்து சீபா ஆதித்தனார். தமிழர் தந்தை வந்து சீபா ஆதித்தனார். அடுத்த வினா, சிந்துக்கு தந்தை யாருன்னா பாரதியார். சிந்துக்கு தந்தை பாரதியார். சிந்துக்கு தந்தைன்னு பாராட்டியவர் யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வினா, தமிழ் நாடக மறுமலர்ச்சி தந்தை யாருன்னா கந்தசாமி. தமிழ் நாடக மறுமலர்ச்சி தந்தை வந்து கந்தசாமி. அடுத்த வினா, ஆசுகவி யாருன்னா காளமேக புலவர். ஆசுகவி காளமேக புலவர். அடுத்தது அமரக்கவி யாருன்னா பாரதியார். ஆசுகவி காளமேக புலவர், அமரக்கவி பாரதியார். அடுத்தது திவ்யகவி யாருன்னா பிள்ளை பெருமாள் ஐயங்கார். திவ்யகவி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அடுத்தது திரைக்கவி யாருன்னா மருதகாசி. திரைக்கவி மருதகாசி. அடுத்தது கவுட கவி யாருன்னா பரிதிமாற் கலைஞர். கவுட கவி யாருன்னா பரிதிமாற் கலைஞர். விருத்த கவி யாருன்னா கம்பர். விருத்த கவி கம்பர். சித்திரக்கவி யாருன்னா பாரதியார். அமரக்கவியும் பாரதியார், சித்திரக்கவியும் பாரதியார். அடுத்தது புரட்சி கவி யாருன்னா பாரதிதாசன். புரட்சி கவி வந்து பாரதிதாசன். இது நல்லா பார்த்துங்க, இது எல்லாமே முக்கியமானது. ஆசுகவினா காளமேக புலவர், அமரகவினா பாரதியார், திவ்ய கவினா பிள்ளை பெருமாள் ஐயங்கார், திரைக்கவினா மருதகாசி, கவுடக்கவினா பரிதிமாற் கலைஞர், விருத்த கவினா கம்பர், சித்திரக்கவினா பாரதியார், புரட்சி கவினா பாரதிதாசன். இது வந்து முக்கியமானது, நல்லா பார்த்துங்க. அடுத்தது வானவில் புரட்சி அப்படின்னா ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சியை குறிக்கும். அடுத்தது நீல புரட்சி, இது மீன் உற்பத்தியை குறிக்கும். நீல புரட்சி மீன் உற்பத்தி. அடுத்தது பசுமை புரட்சி வந்து கோதுமை, அரிசி தானிய உற்பத்தியை குறிக்கும். அடுத்த வினா வெண்மை புரட்சி பால், பால் பொருட்கள் உற்பத்தி. வெண்மை புரட்சினா பால் மற்றும் பால் பொருட்கள் உற்பத்தி. அடுத்த வினா மஞ்சள் புரட்சி வந்து எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தி. மஞ்சள் புரட்சி வந்து எண்ணெய் வித்துக்களோட உற்பத்தி. அடுத்தது சாம்பல் புரட்சி அப்படிங்கிறது உர உற்பத்தி. சாம்பல் புரட்சினா உர உற்பத்தி. அடுத்த வினா பழுப்பு புரட்சி தோல் மற்றும் மரபுசாரா பொருட்கள் உற்பத்தி. பழுப்பு புரட்சினா தோல் மற்றும் மரபுசாரா பொருட்கள் உற்பத்தி. அடுத்த வினா தங்க இலை புரட்சி அப்படிங்கிறது சணல் உற்பத்தி. தங்க இலைனா சணல் உற்பத்தி. அடுத்த வினா தங்க புரட்சினா தேன் மற்றும் பழங்கள் உற்பத்தி. தங்க புரட்சினா தேன் மற்றும் பழங்கள் உற்பத்தி. அடுத்த வினா இளஞ்சிவப்பு புரட்சினா வெங்காயம், மருந்து, இறால் உற்பத்தி. இது ஒரு முக்கியமானது. இளஞ்சிவப்பு புரட்சினா வெங்காயம், மருந்து, இறால் உற்பத்தி. நல்லா பார்த்துங்க. வானவில் புரட்சினா ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி, நீல புரட்சினா மீன் உற்பத்தி, பசுமை புரட்சினா கோதுமை, அரிசி, தானிய உற்பத்தி. அடுத்தது வெண்மை புரட்சினா பால் மற்றும் பால் உற்பத்திகள். அடுத்தது மஞ்சள் புரட்சினா எண்ணெய் வித்துக்கள், சாம்பல் புரட்சினா உர உற்பத்தி, பழுப்பு புரட்சினா தோல் மற்றும் மரபுசாரா பொருட்கள், தங்க இலை புரட்சினா சணல் உற்பத்தி, தங்க புரட்சினா தேன் மற்றும் பழங்கள் உற்பத்தி, இளஞ்சிவப்பு புரட்சினா வெங்காயம், மருந்து, இறால் உற்பத்தி.